வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கியிருக்கு. உடுமலைப்பேட்டையோட தெற்கு பகுதியிலையும் மடத்துக்குளம், பூளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலையும் மழை. தென் மாவட்டங்களில் மழை. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியில் இடிமின்னலுடன் கனமழை. தேவக்கோட்டை அதன் சுற்றுவட்டாரம் சிவகங்கை மாவட்டம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம் எல்லை பகுதியில் ராஜபாளையம் சிவகாசி இடைப்பட்ட பகுதி. ராஜபாளையம் ராஜபாளையத்துக்கும் ராஜபாளையம் சுற்றுவட்டாரமே நல்ல இடிமழை. ராஜபாளையம் தொடங்கி சிவகாசி வர வடக்கே அப்படியே ஏழுமலை வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தோட பகுதிகளில் மழை. குறிப்பாக திருநெல்வேலிக்கும் வடக்கே மழை. இது இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் கொஞ்சம் படிப்படியாக தென் மாவட்டங்களில் தீவிரமடையும். இது இன்றைக்கு தொடக்கம்தான். டெல்டாவில் எதிர்பார்த்த மழை ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது, ஆனால் பரவலாக இல்லை. இப்போ இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு தென் மாவட்டங்களில் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்னும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். நனைக்கும் மழை, உயிர் கொடுக்கும் மழை, பெரிய மழை இல்லை. வரக்கூடிய பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த மழை. இது காற்றழுத்த தாழ்வு நிலை மழை. காற்றழுத்த தாழ்வு நிலைன்னா காற்று சுழற்சி தான், கடலோட இணைந்த காற்று சுழற்சி, அவ்வளவுதான். கீழடுக்கு சுழற்சிக்கும் இன்னும் கொஞ்சம் கீழே. அடுத்தது உருவாக போவது காற்றழுத்த தாழ்வு பகுதி. பதினாறாம் தேதியிலிருந்து பதினாறு மதியத்திலிருந்து தொடங்கும் மழை. அப்புறம் பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அதில் நல்ல வலுவான மழை. இருபத்தி ஒன்றுக்கு மேலே புயல், சென்யார் புயல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கு. அது அப்படி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்கு மழை. அடுத்த புயல் பின்னாடியே வருது, அது அப்படியே பின்னாடியே அதனோ அதோட அந்த நிகழ்வு தொடர்ந்து மழைப்பொழிவு தொடர்ந்து அப்படியே எட்டாம் தேதி டிசம்பர் எட்டு வரைக்கும் இந்த பதினேழுலேருந்து எட்டு வரைக்கும் உள்ள இருபது நாள் நல்லது ஒரு மழைப்பொழிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மழை, அதுதான் பதினேழுலிருந்து டிசம்பர் எட்டு வரைக்கும் நல்ல ஒரு மழை. அதுக்கப்புறம் நிகழ்வு இருக்கு, இதுலேயே ஓரளவு நல்ல திருப்தி கொடுத்துரும் உங்களை.
சென்யார் புயலை மிக கடுமையான மழைப்பொழிவை கொடுக்கும். நிறைய நிறைய மழைன்னு சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததும் புயல் தான், அதுவும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, எல்லாமே தமிழ்நாடு தான். சரி, இன்றைக்கு மழைப்பொழிவு இன்றைக்கு அந்த உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் தெற்கு பகுதியில் கொடுக்குற மழை இன்னும் கொஞ்சம் பரவலாக்கி கொடுக்கும். தென் மாவட்டங்கள்லையும் இன்னும் பல பகுதிகளில் மழைப்பொழிவை பரவலாக்கும். அது கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு இரவு. நள்ளிரவு வேளையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளேயும் கரூர் திருச்சி வரைக்கும் கூட கிடைக்கலாம். கரூர் திருச்சி வரைக்கும். இது வெப்ப சலன மழை, வளிமண்டல சுழற்சி மழை. இது திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் கொடுக்கலாம். கொடுக்கலாம் தான் வார்த்தையை பாருங்க, கொடுக்கலாம், உறுதி கிடையாது. உயிர் கொடுக்கும் மழை. புது புதுக்கோட்டை மாவட்டம்னா மழை எதிர்பார்த்துடக்கூடாது, பெய்யலாம். உறுதியாக மதுரைக்கு தெற்கே மழை உறுதி. அப்புறம் திண்டுக்கல்லோட பிற பகுதி, திருச்சி மாவட்ட, கரூர் மாவட்ட பகுதி கூட வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் இது கடலோரமும் கொடுக்கலாம். புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை மாவட்டத்தோட பகுதிகள், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் கொடுக்கலாம். டெல்டாவிற்கு நாளை அதிகாலை மழை தெரிகிறது. டெல்டாவிற்கு நாளை அதிகாலை மழை தெரியுது. நாளை காலையில் பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு இருக்கு. நாளை மதியம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. நாளை இந்த தாழ்வு பகுதி நாளைக்கு தான் மழை பொழிவை கொடுக்க போகுது. இன்னைக்கு தொடக்கம் தான். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பன்னெண்டு பதிமூணு, பன்னெண்டு பதிமூணு, பதினொன்று போல் பதினாலு இருக்கும். இது பதினொன்று தீவிரம் ஆகுது, பன்னெண்டு பதிமூணு தீவிரம் அடைஞ்சிருக்கும், பதினாலு தீவிரம் குறைஞ்சிருக்கும். அப்போ பதினொன்று போல் பதினாலு இருக்கும், பன்னெண்டும் பதிமூணு தீவிர மழைப்பொழிவு. அப்படி தான் நீங்கள் வச்சுக்கொள்ளணும். நாளை பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. டெல்டாவிற்கு நல்ல மழை தெரியுது நாளைக்கு மதியம். நாளை வேதாரண்யம், அதாவது இதுவரைக்கும் அந்த விதைப்பு செய்திருக்கூடிய வாடிக்கொண்டிருக்கூடிய பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை நாளை கொடுக்கும். கொஞ்சம் மிதமான மழை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சற்று கனமழை கூட கொடுக்கலாம். கனமழை கூட வாய்ப்பு இருக்கு. நான் இப்ப கனமழைன்னு சொல்ல, கனமழையை நீங்க எதிர்பார்த்திருக்க பெய்யலைன்னா மன கஷ்டம் வரும். லேசான மழைன்னு சொல்ல, அது மிதமாவோ கனமாவோ பெஞ்சிட்டா ரொம்ப மகிழ்ச்சி அடைவீங்க. அதனால தான் நான் இது சொல்றேன். குறைந்தபட்சம் மழை உயிர் கொடுக்கும் மழை, அதிகபட்சம் கனமழையாக கூட இருக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நாளைக்கு நல்ல மழை இருக்கு மதியம் டெல்டாவிற்கு. டெல்டாவிற்கு டெல்டா மட்டும் இல்லை, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி, கரூர், திருச்சி.
நாமக்கல், சேலத்திற்கும் நாளை மதியம் வாய்ப்பு இருக்கு. நாளை மதியம் பெய்கிற மழை தான் நாளை மாலையில் டெல்டாவிற்கு கிடையாது. நாளை சில சுப நிகழ்வுகள்லாம் கேட்டிருக்கீங்க, அதுக்கு நாளை மாலை மழை கிடையாது. நாளை மதியம் மட்டும்தான். நாளை மாலை மழை மேற்கே போயிடும். மதியத்தில் மட்டும்தாங்க அந்த குளிர் இருக்கிறதுனால வெப்பம் உயர்ந்தோன்னா மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த வெப்பம் உயர்ந்ததும் அதில் வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து மேற்கே தெற்கே போய் மழைப்பொழிவு நாளைக்கு கொடுக்கும். நாளைக்கு மேற்கு மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் உயிர் கொடுக்கும் மழை கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்புல மழை இருக்குது நாளைக்கு. பன்னெண்டு நாளைக்கு தான் நல்ல மழை இருக்குது. இலங்கைக்கெல்லாம் நாளைக்கு கனமழையே இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை மதியம் படிப்படியாக இந்த மழை உள்ளே மேற்க கோயம்புத்தூர், திருப்பூர் வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை மாலை இரவு. ஆக பன்னெண்டாம் தேதியை போலவே பதிமூணாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதிமூணாம் தேதி ராமநாதபுரம், சிவகங்கை, டெல்டா மாவட்டங்களுக்கு பதிமூணாம் தேதி மழை இருக்குது. ஆக பதினாலாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். நல்லா புரிஞ்சிருங்களா? வடகடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் மழை இருக்க வாய்ப்பு குறைவு. வடகடலோரத்தில் இருந்தாலும் வட உள்பகுதிகளில் வாய்ப்பு குறைவு. அரியலூர், பெரம்பலூருக்கு தெற்கே, கடலூருக்கு தெற்கே, திருச்சிக்கு தெற்கே, நாமக்கல் தெற்கே இருக்கும். திரு சேலத்தில் ஒரு இடங்களில் இருக்கலாம், ஈரோட்டில் இருக்கும். ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் இதுக்கு தெற்கே தான் மழை இருக்கும். ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இதற்கு தெற்கே மழை இருக்கும். மயிலாடுதுறை, அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பகுதியில் மழை இருக்கும். பதினாலாம் தேதி இந்த நிகழ்வு விலகிவிடும். பதினாலாம் தேதி மழை இடைவெளி. பதினாலாம் தேதி மேற்கு மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். அப்போ பன்னெண்டு பதிமூணு பரவலான மழை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும். பதினாலாம் தேதி தீவிரம் குறைஞ்சி மேற்கு மாவட்டங்களில் மழை இருக்கும். டெல்டாவிற்கு வாய்ப்பில்லை பதினாலாம் தேதி. பதினஞ்சும் இருக்காது. பதினாலாம் தேதி லேசாக இருக்கலாம், பதினஞ்சு இருக்காது. பதினஞ்சு நள்ளிரவுக்கு பிறகு பதினாறாம் தேதி அதிகாலையில் டெல்டாவில் லேசான மழைப்பொழிவு கொடுக்கலாம் பதினாறாம் தேதி. ஆனால் நல்ல மழைனா பதினாறாம் தேதி மதியத்திலேருந்து தொடக்கம் பிக்கப். பதிய மதியத்திலேருந்து கொடுக்கும். ஆனால் காலையிலேருந்து மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா அடுத்த நிகழ்வு தாழ்வு பகுதி. பதினாறாம் தேதியில் வரக்கூடிய நிகழ்வு தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதியாக இருக்கலாம். அதாவது ஒரு டிப்ரெஷனுக்கு முதல் ரேங்க் இருக்குல்ல, அதாவது தாழ்வு பகுதிக்கும் அடுத்த நிலை தீவிர தாழ்வு பகுதி, வெல் மார்க் லோ பிரஷர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலை அமைய போகுது. அதனால பதினாறாம் தேதி சுப நிகழ்வுகள்லாம் நிறைய இருக்குது. பதினாறாம் தேதி காலையை ஒதுக்கிட்டு மதியத்துக்கு பெய்யலாம். ஆனால் காலையில் வந்தால் பெருசாக மழை கொட்டிடாது, பயப்பட வேண்டாம். மதியத்தில் இருந்தால் மழை தீவிரமடையுது. வேதாரண்யம் பகுதிக்கு அதிகாலை காலையில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் கொஞ்சம் லேசாக மிதமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பாதிக்காத ஒரு இடையூறு கொடுக்காத மழை, கொஞ்சம் லேசாக ஒரு மழை இருக்கும். அது மதியத்திலேருந்து பிக்கப் ஆகுது பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலேருந்து. ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலேருந்து படிப்படியாக இந்த மழைப்பொழிவு உள்ளே தொடங்கினோம். படிப்படியாக உள்ளே தொடங்கினோம் இந்த மழைப்பொழிவு. அப்படியே பதினாறு உள்ளே, அதாவது பதினாறாம் தேதி உள்ள தொடங்கி பதினாறு எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் படிப்படியாக உள்ளே வந்துடும். பதினேழாம் தேதி பரவலான மழை, வடகடலோரம் உட்பட தெற்கு ஆந்திரா தமிழ்நாடு முழுவதுமே மழை. பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று எல்லா மாவட்டங்களுக்கும் மழை, பரவலான மழை. கர்நாடக எல்லையோரம், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள், காரைக்கால், புதுச்சேரி, மாகே உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. இப்படியே இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு மழை. அடுத்தது சென்யார் புயல் தொலைவில் இருக்கும் பொழுதே மழைப்பொழிவை தொடக்கணும். எங்கே சுமார் எழுநூறு கிலோமீட்டர் இருக்கும்போதே மழைப்பொழிவை தொடக்கணும். இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணு நெருங்கும், இருபத்தி நாலு இன்னும் நெருங்கும், மழை தீவிரமடையும். இருபத்தஞ்சு இன்னும் நெருங்கும், இன்னும் மழை தீவிரமடையும். இருபத்தஞ்சு இருபத்தாறு இன்னும் நெருங்கும், இன்னும் தீவிரமடையும். இருபத்தி ஐந்தாம் தேதி கரை கடக்க வாய்ப்பு. இருபத்தி நாலு இருபத்தைந்து கரை கடக்க வாய்ப்பு. தீவிர நிகழ்வு, தீவிர மழைப்பொழிவு என்பதை தான் நான் இதில் தெரிவிக்கிறேன். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கும். வட இலங்கையை ஒட்டி வந்து டெல்டாவுக்கு அருகில் அல்லது டெல்டாவிற்கு சற்று வடக்குப்புறம் அல்லது டெல்டாவை ஒட்டி கடை கட கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து புயல் அச்சம் வேண்டாம். மழை தரக்கூடிய ஒரு புயல் வச்சிங்க, புயல் அச்சம் வேண்டாம். ஆனால் நிறைய நிறைய மழை தரும், நிறைய நிறைய மழை தரும், எல்லா மாவட்டங்களுக்கும் தரும். நெல்லூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை இப்படி கடந்து போகும்போது உள்ளே கடந்து போகும் போவதற்கு முன்பு படிப்படியாக உள்ள மழை தொடங்கும். கடந்து போகும்போது நிறைய மழைப்பொழிவை கொட்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும். இது அரபிக்கடலுக்கு போகணும், பின்னாடியே மழையும் பின்னாடியே அடுத்த நிகழ்வோடு வந்துடும். மழையும் இருக்கும், அரபிக்கடல் போன பிறகு பின்னாடி அடுத்த நிகழ்வு வந்துடும். அது பார்த்திங்கன்னா டிசம்பர் மாத முதல் வாரம் ரெண்டா முதல் வாரத்தில் எட்டாம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு. இது போகிறதுக்கே இருபத்தெட்டு ஆகிடும் மழைப்பொழிவு நிற்கிறதுக்கு. இருபத்தாறு கடந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருக்கும், கொஞ்சம் லேட்டாக தான் வருது. அதுக்கப்புறமா அந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுத்து அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவு தொடர செஞ்சிடும். ஆகவே டிசம்பர் முதல் வாரம் எட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாவது அடுத்த நிகழ்வால் அதுவும் தீவிர நிகழ்வு தான், நிறைய மழை இருக்குது. அப்போது மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் பன்னெண்டு பதிமூணு எதிர்பாருங்க, உயிர் கொடுக்கும் மழையை. ஆனால் வட உள் பகுதிகளுக்கு இந்த பன்னெண்டு பதிமூணு இருக்காது. திருச்சிக்கு தெற்கே தான் சொல்லியிருக்கேன், டெல்டா டெல்டாவுக்கு தெற்கே சொல்லியிருக்கேன், எல்லா மேற்கு மாவட்டங்களும் இருக்கும். அடுத்து பதினாறாம் தேதியிலேருந்து பிக்கப்புங்க. பதினாறுலேருந்து டிசம்பர் எட்டு வரைக்கும், பதினாறுலேருந்து டிசம்பர் எட்டு வரைக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் இல்லைங்க கூடாது, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கேப் விட்டு மறுபடியும் அடுத்த நிகழ்வு, ரெண்டு நாள் கேப் விட்டு அடுத்த ரெண்டு அடுத்த ரெண்டு நிகழ்வு, அப்புறம் ரெண்டு நாள் கேப் விட்டு அடுத்த நிகழ்வு, இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு அப்புறம் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு, கிறிஸ்மஸுக்கு பின்னாடி ஒன்று, ஜனவரியில் ஒன்று, இப்படியே மழை இருக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.